கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த ஓய்வு நாளிலும் உம்முடைய ஆலயத்திற்கு வந்து உம்மை நாங்கள் குடும்பமாய் ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்தீரே, அதற்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வருஷத்தின் இடைமாதமாகிய ஆறாவது மாதத்தின் கடைசி நாளாகிய முப்பதாவது நாள் வரை நீர் எங்களை கண்ணின் மணியைப் போல் பாதுகாத்து ஜெயத்தோடு நடத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் கடந்து வந்த பாதைகளிலெல்லாம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை தூக்கி சுமந்து பாதுகாத்து தப்புவித்து வழி நடத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி ராஜா. நீர் எங்களுக்கு பாராட்டின உம்முடைய தயவுக்காகவும் இரக்கத்திற்காகவும் நன்றி தகப்பனே. மீதமுள்ள நாட்களெல்லாம் நீர் எங்களை நடத்தும்படியாக உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவெல்லாம் உம்முடைய கரமும் உம்முடைய சமூகமும் உம்முடைய பிரசன்னமும் எங்களோடு இருப்பதாக. இரவின் பயங்கரத்திற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் எங்களை தப்புவித்து பாதுகாப்பீராக. நீர் எங்கள் வீட்டை சுற்றிலும் உம்முடைய தூதர்களை காவல் வையும். எங்களுடைய வீட்டை சுற்றிலும் எங்களுடைய படுக்கை அறையிலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. எங்களுடைய நித்திரையை இன்பமாக்கி தாரும். அதிகாலையில் எழுந்து உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.